அந்த பரிசல் போடுறீங்க, விக்ரம் வந்து ஜம்ப் பண்ணுவார். அது ஆவணி மாதம் அந்த டைம் வந்து ரொம்ப ஸ்பெஷல்ன்றே சொல்லலாம்.
எட் எட்டு பேஸ் சோல்ட்ரு பண்ணால்.
மீன்கள் தான் இருக்குது. ரம்மியமாக தான் இருந்துச்சு.
வந்து ஓடி வந்து அப்பா ஃபோன் பண்ணார் மாதிரி.
கேஐஸ் அனைவருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி ரொம்ப நாள் கழித்து ஒரு ட்ராவல் ஒன்று பண்ண போகிறோம். அங்கே தான் வந்து இன்றைக்கி போக போகிறேன். நிறைய நாள் நிறைய Travel vlog எல்லாம் போட்டு அப்போ இன்றைக்கி சரி கொஞ்சம் வேலையாக போகும்போது நாமளும் அப்படியே தொத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி தொத்திக்கிறேன். இப்போ கிளம்பி பேக்கெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. காலையில் இப்போது அஞ்சரை நேரம். நான் இப்போ வந்து வெளிக்கிட்டாச்சு. கதவெல்லாம் பூட்டிட்டு வெளியில் வந்து பார்த்தா கொஞ்சம் பனி பெய்ய ஆரம்பிச்சிச்சு. நல்ல குளிர். காலையில் கொஞ்சம் பயங்கர பொகையாக தான் இருந்தது. அப்படியே காரை ஏறிக்கொண்டு கொஞ்சம் தூரம் போனோன்னே எனக்கு லைட்டாக தேத்தண்ணி குடிக்கணும் போல் இருந்துச்சுட்டு சரின்ட்டு தேத்தண்ணி குடிச்சிட்டு வெளிக்கிட்டு வந்துட்டோம். இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன்னா Hogenakkal வந்திருக்கேன். தர்மபுரிக்கு பக்கத்தில் எங்கேயோ வந்தோம். கொஞ்சம் தூரம் ஒரு நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் வந்துச்சு. காலையில் வெளிக்கிட்டது. ஆனால் வந்து ஃபங்க்ஷன் போகிறதுக்காக வந்தாங்க. நான் கூட அப்படியே சரி தர்மபுரி பார்த்ததே இல்லை, ரொம்ப நாள் கழித்து நான் ட்ராவல் பண்ணுறேன், சரி அப்படியே Hogenakkal பார்த்துட்டு போகலாம் அப்படின்ட்டு சொல்லி வந்தோம். இந்த காணொலியில் எப்படி இருக்குது, இப்போ தண்ணி இருக்கான்னு தெரியாது, உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். மீன் சாப்பிட்லாமா, உடனே பிடிச்சி மீன் தரு வறுத்து தருவாங்களாம். ஸோ நான் அதையும் சாப்பிட்டு, ஏன்னா எனக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு, சாப்பிட்டு நாங்கள் அப்படியே சுற்றி பார்த்து எப்படி நல்லா இருக்குன்ட்டு பார்த்துட்டு வந்துடலாம். இப்போது எங்கன்னா ரோடு தான் வந்து வெயிட்ட கலக்குது எனக்கு. அப்போ அப்போ கொஞ்சம் அடி அது. ஓ, இதோட முடிச்சிடணுமா? போகிற வழியெல்லாம் வந்து சின்ன சின்ன கடைகள் இருந்துச்சு. அதோட வந்து சமைக்கிற இடம் இருந்தது. மீன், ஆற்று மீன் எல்லாம் பிடிச்சி உடனே நாங்கள் அதிலேயே வாங்கி அதில் சமைக்க கொடுத்துட்டு அப்படியே boating எல்லாம் முடிச்சுட்டு வரும்போது அவங்க சமைச்சு தருவாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. இந்த இடத்துல வந்து மீனெல்லாம் வாங்கி கொடுத்தோன்னா அவங்களே சமைச்சு தருவாங்களாம். நாங்கள் உள்ளே போய் பார்த்துட்டு வந்து மீனை வாங்கிப்போம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். உள்ளே வந்தோடனே பரிசலுக்கு காசு கட்டிடணும். நாலு பேருக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி. இந்தியாவில் பார்த்தா ஃபுல்லாகவே பரிசல் தான் அடுக்கி விட்டுருந்தாங்க. இதெல்லாம் நான் படத்தில் பார்த்தது. அந்த விஜயகாந்த் படத்தில் அப்படியே ராசாத்தி உன்ன பாட்டு வரும்ல, அதில் அப்படியே சுற்றி சுற்றி தாண்டு போவாங்க.
அந்த இடத்துல அப்போ பார்த்தது அந்த மாதிரி தான் படங்களில் பார்த்தது. சரியான வெயில் இங்கே, தாக்கு பிடிக்க முடியலை. ஏன்னா நாங்கள் பன்னெண்டு ஒரு மணி வெயிலுக்குள்ளே வந்துட்டோம். வந்து உடனே அப்படியே எடுத்துக்கொண்டு வந்தது. எனக்கு இவ்வளோ வெயில் அடிக்கும்னு எனக்கு சத்தியமாக தெரியாது, அந்த அளவுக்கு இருந்துச்சு வெயில்.
எதுவுமே நம்ம வந்து தான் வேண்டாம்.
என்னதுமா?
இல்ல மீன் எடுத்து ஃப்ரெஷ்ஷா பண்ண சொல்லலாம்.
ஓகே, அதுதான் எவ்வளோ மாடு.
உட்காரு, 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 கீழே உட்காரு, உட்காரு. பின்னாடி தள்ளி உட்காரு.
போகாது.
அம்மா இந்த சைடு வந்துருங்க.
அந்த சைடா?
ஆ,
என்னடா வெயில் இது!
Hogenakkal வெயில் அதிகம்.
ம்.
ஐயோ, இது எவ்வளோ அடியண்ணா இருக்கும்?
இங்கே கம்மி தாங்கம்மா, அங்கே சென்டரில் தான் கொஞ்சம் ஆழம், ஒரு பத்து அடி பதினஞ்சு அடி போகும்.
அவ்வளோதான் இருக்குமா?
ம்,
ஆனா தண்ணி செம்ம சில்லுன்னு இருக்கு. நீங்க எவ்வளவு காலமா பரிசல் போடுறீங்க?
நான் ஒரு முப்பத்தஞ்சு வருஷமா ஓட்டிகிட்டு இருக்கிறேன்.
முப்பத்தஞ்சு வருஷம்.
ம்,
ம். இங்க எங்கேயாவது பரிசல் எல்லாம் கவுண்ட் இருக்கா?
என்ன பாரதி?
காலம்
கவுளலையா இங்க யாருக்குமே?
ஆ,
இல்லை, அது மாதிரி நடந்திருக்கு ஒரு இன்சிடெண்ட்டு. ஆனால் இப்போ அதை ஒம்பது பேர் அந்த
ஆ
உன்னை கையெழுத்த மட்டும் தான் போட சொன்னோம்.
மாதிரி டைமில் இதாக இருக்குது.
ஆ ஆ ஆ
ஆனால்
சென்னையிலேருந்து வந்துட்டு ஒரு டைம் வெட்டிங் டே
ஒம்பது பேர் அவங்க ஒரே பரிசில்.
ஆ
அப்போ வந்து அரசாங்கம் தான் நடத்திட்டு இருந்துச்சு.
ஆ
ஆ,
ஜாக்கெட்டு இந்த மாதிரி இல்லை, ஜாக்கெட் கொடுக்கல, லைஃப் ஜாக்கெட்டு
ஜாக்கெட்.
என்னாச்சு? உள்ள போயிட்டாங்களா?
இல்லை. ஒன் சைடாக செல்ஃபி எடுக்கும்போது ஒன் சைடாக இதாகிட்டாங்க.
அடடா, ஓகே.
ஆ,
அப்போ அதுக்கு பின்னாடி இருந்து இப்போ இந்த மாதிரி லைஃப் ஜாக்கெட்டெல்லாம் எல்லாத்துக்கும் கொடுத்து இதாக இருக்காங்க.
நல்ல.
அந்த ராவணன் எல்லாம் எடுத்தது அந்த இடத்துல தானா?
அந்த ராவணன் எடுத்தது, புஷ்பாவில் எடுத்ததெல்லாம் அந்த சைடு,
ஆ, ஓ, புஷ்பா தங்கலான்.
தங்கலாம் படம் எடுத்தது அங்கே தான், அந்த சைடு தான். ம், விக்ரம் அந்த காட்டாறு கடக்கு சொல்லுவாங்க, அந்த சீனெல்லாம் அங்கேருந்து ஃபால்ஸ் கேட்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டரில்.
ஆமாம். ஆ ஆ ஓகே.
வீடு வந்து அங்கே Hogenakkal லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ஊட்டமேனு ஒரு வில்லேஜ்.
ஆக இங்கேயே இல்லை.
இங்கே இல்லை, மற்ற இங்கே போட்டு ஓட்டுற அனைத்து வீடும் அங்கே தான்,
ம் ம்.
அனைத்து பேர் வீடு அங்கே தான் இருக்குது.
கவர்மெண்ட் இது கொடுத்துருக்காங்க.
அடடா.
இதுல இருந்து தான் விழுந்தானா
இதுல இருந்தா விழுந்தாங்களா?
உங்க ஆளுங்கள ஒரு ஆளு.
இல்லை, அவங்களே
இந்த பாறை தானா? ராவணன் படத்துல விக்ரம் வந்து ஜம்ப் பண்ணுவாரு, அது இந்த பாறையில தான் இந்த பாறையில தான் ஜம்ப் பண்ணுவாரு.
பாறை வந்துட்டு இப்போ வந்து தண்ணி பேக் வாட்டர்னால ஹைட் கம்மியாக இருக்குது.
வெயில் அதிகமாக இருந்ததால் எனக்கு சரியான சத்தி, வாமிட்டிங்.
சம்மர்லாம் பார்த்தீங்கன்னா ஹைட்டில் ஓவராக இருக்கும்.
அதில் ஒரு மண் மேடு இருக்குது, அதுலேயுமே நீங்கள் மீன் வாங்கி சாப்பிட்லாம். பழங்கள் எல்லாம் அந்த பரிசில்ல வித்துட்டு இருந்தாங்க. நான் அதில் வாங்கி ஆனால் எதுவுமே எடுக்கலை, கொஞ்சம் அப்படியே படுத்துட்டேன். இதெல்லாம் வந்து சினி Falls. இதில் நிறைய மூவி எடுத்திருக்கிறாங்க. மன்னன், இணைந்த கயல், செந்துர பூவே, அந்த ருக்கு ருக்கு மணி பாட்டு, ரிதம் அப்படின்ட்டு சொல்லிக்கொண்டே போகலாம். எம்ஜிஆர் கடத்துல இருந்து இப்போ வரைக்கும் தங்கலான் வரைக்கும் எடுத்திருக்காங்க.
இந்த ரோஜா வந்துட்டு இந்த ருக்குமணி ருக்குமணி சாங் அந்த வயசானவங்க இந்த Falls தான்.
ஆமா ஆமா.
அதே வந்து ரிதம்
ஏ ருக்குமணி ருக்குமணி சாங் ரோஜா படம்.
என்ன படம்?
செந்தூரம்
ஆ, செந்துர பூவே. இந்த இடம் எல்லாம் வந்து நிறைய அருவி வந்து கொட்டிக்கொண்டே இருக்கும். ஆவணி மாதம் அந்த டைம்ல எல்லாம் வரும். இப்போ கொஞ்சம் குறைவாக தான் கொட்டுது. இதில் நாங்கள் வந்து கரெக்டாக அப்படியே சுற்றி விடுவாங்க எங்களை இந்த மாதிரி. ஆனால் எனக்கு ஆல்ரெடி சத்தி எடுத்ததால் நான் வேண்டாம் சொல்லிட்டேன். அப்போ Falls ஃபால்ஸு கிட்ட கொண்டு அப்படியே எங்களை நனைய விட்டாங்க.
கொடுத்துருக்காங்களா? சரி ஓகே, இருக்கட்டும்.
நாங்கள் நல்லாவே எல்லாத்துலேயும் நனைஞ்சிட்டு அதுக்கப்புறம் தான் நல்லா குளிர்மையாக இருந்துச்சு உடம்பே.
அப்ப நம்ம வந்து பேசிக்கலாம். அவர்
முடிவு செய்யும்
வசந்த கால நீரலைகள்.
அடுத்த வரி தெரியாதே. இந்த இடத்துல எல்லாம் ப மழை பெய்கிற நேரத்தில் பாறை எல்லாமே வந்து மூடிடும். அப்போ எல்லாம் நூற்றம்பது அடி கிட்ட தண்ணி நிற்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த டைம்ல எல்லாம் பரிசல் எதுவுமே இங்கே வாரது கிடையாதுண்டு.
எனக்கு தெரிஞ்சு நான் அந்த செ- என்னம்மா அந்த படம்
பாய் மூடு.
அதுல மாதிரி நான் தாழ போறேன் போல.
இந்த பாறைகளுக்கு நடுவில் அப்படியே அருவி பொழிஞ்சு நாங்கள் அதுக்குள்ள பரிசில் போகிறது அவ்வளோ ரம்மியமாக இருந்துச்சு. அதை நேரில் நீங்கள் போகும்போது நான் சொல்கிற அனுபவத்தை நீங்கள் அப்படி உணருவீங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அந்த நாளுமே நல்ல இனிமையாக இருந்துச்சுன்ட்டு சொல்லலாம். இந்த நயகரா Falls மாதிரி தமிழ்நாட்டோட நயகரா ஃபால்ஸ்ன்னு சொல்லி சொன்னால் இந்த Hogenakkal தான்.
அம்மா குதிச்சு பாருங்க, நான் மேல ஏறி ஜம்ப் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு.
அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அவ்வளோ பெரிய பாறைக்கு நடுவில் நல்ல குளிர்ந்த நீரில் நாங்கள் போயிட்டு இருந்தோம். அவ் நிறைய ஆற்றுல மீன்கள் எல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு.
அப்ப அத்தான் சொன்னாரு, தண்ணி தண்ணி வர சமருக்கு கூட்டி போறேன்னாரு.
லோகேஷ் வந்தாதான் கட்டுப்படுத்த முடியாது.
இந்த கல்லுகளால அப்படியே மேல போகாதோமா தண்ணி வந்து
அடுத்த டைம் வரும்போது கண்டிப்பா இதெல்லாம் வேலை செஞ்சு
ஆ போவோம்.
மேல வந்துருமா?
இதில் போற மாதிரி பண்ணிக்கலாம்.
கடைசியாக அங்கேருந்து சுற்றி முடிச்சு இங்கே வந்துட்டோம். இதில் இருந்து கொஞ்சம் படியேறி போகணும். இந்த இடம் தான் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தமிழ்நாட்டோட போர்டரும் கர்நாடகாவோட போர்டரும் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்ட்டு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க.
நீ கொஞ்ச தூரம் போயிட்டு Falls குளிக்கிறீங்கன்னா திருப்பி போர்டில் ட்ராப் பண்ணலாம் கார்.
இவர் இந்த பரிசெல்லாம் அப்படியே தூக்கிட்டு மேலே வருவேன், நீங்கள் போங்கோ அப்படின்ட்டு சொல்லி எங்களுக்கு சொன்னவர்.
குளிச்சுட்டு நம்ம ட்ரெஸ் மாத்திட்டு அதுக்கப்புறம் நனைய மாட்டோம்ல.
நாங்கள் அப்போ அந்த தடிக்குச்சியை தாங்கோண்டு கேட்குறப்போ இல்லை இல்லை தான் வந்து கொண்டு வந்துடுறேன்னு சொல்லி சொன்னார்.
வேற இடம்.
இதில் எந்த பக்கத்தில் எந்த ஒரு பிடிப்பும் இல்லை. அப்படியே குழந்தைகள் எல்லாம் வரும்போது கொஞ்சம் பார்த்து கொண்டு வரணும். நாங்கள் வந்தது வியாழக்கிழமை, அதால தான் கொஞ்சம் கூட்டம் குறைவாக இருக்குது. கொஞ்சோண்டு தான் சொல்கிறேன். சனி ஞாயிறெல்லாம் வந்தீங்கன்னா பயங்கர கூட்டமாக இருக்கும். இதுலேருந்து ஒவ்வொரு ஒரு ஸ்டெப்பில் டக்குன்னு மூவ் பண்ண முடியாது அப்படின்ட்டு சொல்லி சொன்னாங்க. அவ்வளோ கூட்டம் வரும்னு சொல்லி. நாங்கள் இனிமே தான் வந்து சினி ஃபால்ஸுக்கு போக போகிறோம். அந்த இடத்துல தான் வந்து எண்ணெய் குளியல் வந்து ரொம்ப ஒரு ஃபேமஸாக இருக்குது இங்கே Hogenakkal இல். அடுத்தது வந்து மீன் சாப்பாடு. இந்த பரிசலில் போயிட்டு குளிச்சுட்டு எண்ணெய் குளியலெல்லாம் போட்டு அப்படியே மீன் சாப்பிட்டுட்டு வாரது தான் இங்கே வந்து ரொம்ப ஸ்பெஷலுன்றே சொல்லலாம். இதுதான் ஐந்து அரு Aruvi இருக்கிற இடம். ஒரு வழியாக அந்த பாறைகளுக்கு நடுவில் பாதையெல்லாம் இருந்துச்சு. அதால் நடந்து இந்த சினி Falls கிட்ட வந்துட்டோம். இதுதான் வந்து குளிக்கிற இடம். எண்ணெய் குளியலுமே வந்து இங்கே தான்.
இங்க எவ்வளவு ஹெட் மசாஜுக்கு?
ஹெட் ஹெட்டு ஃபேஸ் ஷோல்டர் பண்ணால் இரநூறுவா கண்ணு.
ஆ.
கை கால் எல்லாம் பண்ணிவிட்டோம். நான் அறநூறுவா வாங்குவாங்க, நானூறுரூவா தான் பேசிக்கிறேன். ஏதோ அவங்க அவங்க பார்த்துட்டு இது சொந்தக்காரமாக. சரி.
இந்த ஆற்று நிறைய வந்து மீன்கள் தான் இருக்குது. பெரிய மீன்ல இருந்து குட்டி மீன் வரைக்கும் அஞ்சு கிலோ ஆறு கிலோ மீன்கள் எல்லாமே இங்கே இருக்குது. அதை விட பத்து பதினஞ்சு கிலோ இருக்குன்னு சொன்னாங்க. நான் அப்படியே இந்த காலை வச்சிட்டு இருந்தேன். அப்படியே மீன்கள் எல்லாம் கடிக்க ஆரம்பிச்சுட்டு இஞ்சால பார்த்தா ஃபுல்லாக குரங்கு கூட்டம். அப்படியே தண்ணி குடிக்கிறது, அதில் அப்படி இப்படி தாவுறது, பார்க்குறதே கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். பக்கத்தாலேயே தாவ வலிக்கிட்டாங்க. ஆனாலும் வந்து அதெல்லாம் பார்க்குறப்போ ரம்மியமாக தான் இருந்துச்சு. நான் அப்படியே காலையெல்லாம் ரொம்ப நேரமாக வச்சுட்டு அதுக்கு பிறகு சினி ஃபால்ஸுக்கு குளிக்கிறதுக்கு உள்ளே வந்துட்டோம். இங்கெல்லாம் மீன் கால் வச்சாலே மீன் கடிக்கும்.
ஒரு வழியாக ஒரு மணித்தியாலம் அதுக்குள்ள நாங்கள் குளிச்சுட்டு அதுக்கு பிறகு வெளியில் திருப்பியும் பரிசல்ல இருந்து தான் அந்த கட்டிடத்துக்கு கொண்டு வந்து விட்டாங்க. இங்காலையெல்லாம் நிறைய பரிசலெல்லாம் அடுக்கி விட்டுருந்தாங்க. அதோட வந்து குரங்குகள், எப்போவுமே இங்கே குரங்கு சாதாரணமாகவே பார்க்க முடியும். அவங்க எல்லாம் பார்த்துட்டு நாங்கள் அப்படியே முதல் போய் சாப்பிட்லாம் அங்கே அப்படின்ட்டு வெளிக்கிட்டு இங்கே சாப்பிட்ற இடத்துக்கு வந்தோம். இந்த மாதிரி கட்டிடங்கள் எல்லாம் கட்டி வச்சிருக்கு. நாங்கள் குளிக்க போகும்போதே மீனெல்லாம் சொல்லிட்டு போனதால் அவங்க மீனெல்லாம் வந்து பொரிச்சு கொண்டு வந்திருந்தாங்க. நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு, சொல்லவே முடியாது. ஆற்று மீன் வந்து நான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன், அவ்வளோ ருசியாக சமைச்சு வச்சுருந்தாங்க சிவகாமி அக்கா. அப்படியே மீன் குழம்பு எல்லாருக்கும் இருந்துச்சு. ஆனால் நாங்கள் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே எங்களுக்கு சோறெல்லாம் சமைச்சிருந்தவா, நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு.
ம்.
உங்களுக்கு என்ன பெயர்?
என் பேர் சிவகாமி.
சிவகாமி.
ம். இப்படி திடீர்னு வீட்டுல இருந்து ஓடி வந்தேன். அப்பா ஃபோன் பண்ணார் மாதிரி. திடீர்னு ஓடி வந்தாங்க. யாரு? நாங்கள் தான். இன்னொருத்தர் இன்னொருத்தர் தெரிஞ்சவங்க வந்து இது ஆனால் பெங்களூரு.
ஓ ஸோ சாப்பாடு வந்து சூப்பராக இருக்கு.
சரி.
எல்லாரும் வந்தா கண்டிப்பா சிவகாமி அக்கா கிட்ட வந்து சாப்பிடுங்க. ஏன்னா சாப்பாடு மீன் எல்லாம் சூப்பராக சமைச்சிருந்தாங்க. மீன் குழம்பும் நல்லா இருந்துச்சு, பொரியலும் நல்லா இருந்துச்சு. ஸோ சாப்பிட்டு முடிச்சு டயர்ட் ஆயிட்டேன்.
குடும்பத்தோட ஃப்ரெண்ட்ஸோட நீங்கள் சுற்றுலாக்கு வலிக்கிட்டீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த Hogenakkal க்கு வாங்க.